நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு
தமிழ்நாடு அரசு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் 2022ஆம் ஆண்டு தமிழ்நாடுல இருக்கக்கூடிய பள்ளியில படிக்கக்கூடிய முதலாவது வகுப்பு முதல் அஞ்சாவது வகுப்பு வரை படிக்கும் மாணவ மாணவியர்களுக்கு காலை உணவத்தை வழங்க வேண்டும் என்று கொண்டு வந்த திட்டம் தான் இந்த முதலமைச்சரின் காலை உணவு திட்டம்.
அரசு பள்ளிகள் மட்டுமல்லாமல் அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகளுக்கும் இந்த காலை உணவை தந்திருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். குறிப்பாக தொடர்ந்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உங்களுடைய ஸ்டாலின் திட்டமாக இருந்தாலும் அதை போல் மக்களை காக்கும் மனநலம் காக்கக்கூடிய அந்த மருத்துவ முகாமாக இருந்தாலும் அனைத்தையும் எல்லோரும் எல்லாம் பெற வேண்டும் என்ற அந்த உன்னத திட்டத்தின் மூலமாக இன்றைய அனைவருக்கும் இன்றைக்கு திட்டங்களை அறிவிப்பது மட்டுமில்லாமல் முழுமையாக செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள்.